Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளிக்கு வந்து உங்கள் ஸ்கின் இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ஒரு பிரைட்னிங்காக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பேக்கை வந்து நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடி நாள்ல இருந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து இருக்கும், நல்ல ஒரு கிளியராகவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து இந்த pack கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பேக்கை வந்து தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து கொண்டுட்டு வரும். உங்கள் ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து இந்த pack கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கும் மீடியம் சைஸில் ஒரு தக்காளியுமே வந்து நான் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. உங்கள் இதை ரெண்டையுமே வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாருக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையுமே நம்ம அடித்து ஜூஸ் வந்து எடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து உருளைக்கிழங்கையும் தக்காளியுமே வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கும் தக்காளியும் நல்லா அடிபடணும். ஸோ அதனால நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க, ஒரு க்ரீமி டைப்ல இருக்கா. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நமக்கு இதோட ஜூஸ் மட்டும்தான் தேவை. ஸோ அதனால நான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, நமக்கு ஜூஸ் மட்டும் கிடைச்சிருக்கும். இப்போ இந்த ஜூஸை வச்சு தான் இன்னைக்கு நம்ம வந்து pack வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சை அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சை அரிசி மாவு இல்லை அப்படின்னா வீட்டில் சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அதை போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து பொடி பண்ணி மாவு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து ஓட்ஸ் பவுட்ரு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபில்டர் காஃபி பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த பிராண்ட் இருக்கோ நீங்கள் அந்த பிராண்டை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஆல்ரெடி அடித்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா ஜூஸ், கேரட்டையும் தக்காளியையும் போட்டு அந்த ஜூஸை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து இதோட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு pack டைப்புக்கு வந்து நம்மளுக்கு வரணும், அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீதி ரிமைனிங் இருக்கிற ஜூஸை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 டேஸ் வரைக்கும் அந்த ஜூஸ் வந்து அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஜூஸை. இப்போ pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்கை வந்து நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடி நாள்ல இருந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பேக்கில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் ஃப்ளார் தான் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ரைஸ் ஃப்ளார் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னஸாக வந்து வச்சுக்கிறோம். உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவுமே வச்சுக்கிறதுக்கு இந்த ரைஸ் ஃப்ளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து ஓட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஓட்ஸ் வந்து உங்கள் ஸ்கின்னோட டோனையுமே வந்து இம்ப்ரூவும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு கிளியர்னஸையும் வந்து கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னும் வந்து நல்ல ஒரு க்ளோயிங்காக தெரியறதுக்கும் இந்த ஓட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருப்போம். உருளைக்கிழங்கு வந்து உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்ல வந்து ஏதாவது பிக்மெண்டேஷன், பிம்பிள் மார்க்லாம் இருக்குன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவே வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இதில் வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணியிருப்போம். தக்காளி வந்து உங்கள் ஸ்கின்ல வந்து இன்ஸ்டன்டாகவே நல்ல ஒரு பிரைட்னஸை கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து பிம்பிள் மார்க் இல்லைன்னா பிக்மெண்டேஷன் இல்லைன்னா டல்னஸ், சன் டேன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இதில் வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருப்போம். காஃபி பவுடர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னஸாக வச்சுக்கிறோம். நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக் மார்க்கு, பிளாக்னஸ்ல எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ஒரு பிரைட்னஸாக வச்சுக்கிறதுக்கு இந்த காஃபி பவுடர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ஸ்கின்னும் வந்து நல்ல ஒரு கிளியராகவுமே இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபுல் பாடிக்கும் கூட யூஸ் பண்ணலாம். ஃபுல் பாடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போதும் உங்கள் பாடியில் இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன், பிளாக் மார்க் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனாக வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த pack என்னோட face இல் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்கள் face ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டு வாங்க. உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கும். இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின் வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவுமே இருக்கும். தீபாவளி அன்னைக்கு உங்கள் ஸ்கின்னை நீங்கள் பார்க்கும்போது நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து உங்கள் ஸ்கின்ல கண்டிப்பாக தெரியும். இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபுல் பாடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் பாடியில் இருக்கிற டேன், பிக்மெண்டேஷன் சொல்லி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. என்னோட ஸ்கின்னுமே வந்து நல்ல ஒரு கிளியராகவும் இருக்கு. இந்த பேக்கை வந்து நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடி நாள்ல இருந்து யூஸ் பண்ணுங்க. உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இன்ஸ்டன்டாகவே உங்கள் ஸ்கின் வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு கிளியராகவுமே இருக்கும். இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.